உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு three D selfie dot com அழகான த்ரீ டி மினியேச்சர் டால்ஸ் பண்ணி தராங்க. Contact number seven nine triple zero six double zero two six.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் தமிழ்நாட்டிலிருந்து பெரிய ஆளான பல நிறுவனங்கள் பற்றியும் அதனுடைய உரிமையாளர்கள் பற்றியும் நம்ம பேசிட்டு வரோம் சார். இன்றைய தினத்தில் the chennai silks அந்த நிறுவனத்தை பற்றி சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிளைகள் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்குது, பல்வேறு மாநிலங்கள்லையும் இருக்குது. டெக்ஸ்டைல் மட்டும் இல்லாமல் தங்கத்துலேயும் அவங்க மிகப்பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு வராங்க. இது குறித்து சொல்லுங்கள் சார்.
சாதாரணமாக அவங்க குடும்பம் வந்து கதர் வாரி கதர் வாரியத்தினுடைய பொருட்களை விற்கக்கூடிய, அதாவது கதர் ஆடை, கதர் வேட்டி, கதர் சட்டை, காவி சம்மந்தப்பட்டது. ஆக இந்த காதி காதி கிராஃப்ட், ஆ காங்கிரஸ் பேக்ரவுண்டு, அதாவது காங்கிரஸ் க பேக்ரவுண்டுன்னு சொல்ல முடியாது.
இந்த காங்கிரஸ் பேக்ரவுண்டா சார் அவங்க?
அதாவது கதர் வியாபாரம். நீங்கள் இந்த இந்த முதலியார்கள் ஒரு சமூகம் இருக்குது, அவர்கள் பூராமே நெசவு தொழிலை செய்பவர்கள் தான். நெசவு தொழிலை செய்பவர்கள் தான். இவங்க பேஸ் வந்து எங்கன்னு கேட்டிங்கன்னா கொங்கு மண்டலம், திருப்பூர் குமரன்னு சொல்லுவாங்க, பெரிய தியாகி. அவர் ஒரு நெசவாளர் தான். கோயமுத்தூர் இயற்கையாகவே மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய கணவாய் தான் அந்த பாலக்காடு. பாலக்காடு பக்கத்தில் கோயமுத்தூர், கோயமுத்தூர் அதை ஒட்டி திருப்பூர். இது பூராமே எங்கேருந்து எங்கேருந்து வருது? கேரளா, கேரளா பார்டர். இந்த பக்கம் அப்படியே பல்லடம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, அப்படியே எல்லாமே. அதாவது பஞ்சிலிருந்து நூல் நூற்கும் போது அந்த காற்றில் ஈரப்பதம் இருக்கணும். ஈரப்பதம் இல்லைன்னா என்ன ஆகும்? அருந்துரும். அதாவது சவுத் இந்தியாவிலேயே கோயமுத்தூரில் தான் அந்த இயற்கை வசதி இருக்குது. அதனால தான் கோயமுத்தூரில் டெக்ஸ்டைல் அதிகம். டெக்ஸ்டைல்னால் அந்த நீங்கள் பஞ்சிலிருந்து நூலாக்க கூடிய எல்லா தொழிலுமே கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், எல்லா க காடாவுக்கு சோமனூர், அந்த பெல்ட்டு தான். அந்த தண்ணியில் நீங்கள் ப்ளீச் பண்ணிங்கன்னா அப்படி ஒரு வெண்மையாக இருக்கும். அப்படி ஒரு திருப்பூர் பனியெல்லாம் பாருங்கள், இந்த வெண்மை எங்கேயுமே கிடைக்காது. இந்த வெண்மை எங்கேயுமே கிடைக்காது. அதுதான் திருப்பூருக்கு வந்து இந்த பனியன் தொழில் வளருவதற்கு காரணம். இன்றைக்கி தான் பனியன் தொழில் வந்து அவுட்ரு வேறாக இருக்குது. டிஷர்ட்டு பர்முடாஸாக மாறிச்சு. இது ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு உள்ள உள்ளாடை தான், அதாவது ஜட்டி பனியன் தான். திருப்பூர்னால ஜட்டி பனியன் தான். இந்த காலகட்டங்களில் கதருக்கும் ஃபேமஸ்ஸு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான். கதராடை, காரணம் கேட்டிங்கன்னா, அந்த பஞ்சிலிருந்து எடுக்கக்கூடிய கடைசி நூல் காட்டன் வேஸ்ட் சொ சொல்லுவாங்க. அதுலேருந்து வர்றதான் இந்த வேட்டிக்கு வர்ற கதர் நூல். இப்படியான அந்த டெக்ஸ்டைல் குடும்பத்தில் பிறந்தவர் தான் Kulandaivel Mudaliar. முதல்ல மதுரையில் கடை வச்சுருக்கார், கதர் கடை வச்சுருக்கார். காதி போர்டுன்னு நீங்கள் வச்சுருப்பாங்க, காந்தி படமெல்லாம் போட்டிருக்கும். ஆமாம். அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, மைக்ரேட் ஆகி சொந்த ஊருக்கே வந்துடுறாரு. சொந்த ஊர் அவருக்கு திருப்பூர். திருப்பூரில் வந்து கதர் கடை தான். க அதாவது இன்னொரு பெரிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, திருப்பூரில் இந்தியாவிலிருந்து கதர் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பூரா எங்கே வருவாங்க? திருப்பூர் தான் வருவாங்க. அதாவது கடைகள், ஹோல்சேல் கடை. பனியன் பர்ச்சேஸும் எங்கே? திருப்பூர் தான். பனியன் ஜட்டி, இன்னர் வேறு எல்லாமே. நீங்கள் லுங்கி பூரா ஈரோடு, நீங்கள் பெட்ஷீட்டு பூரா சென்னிமலை.
அது ஏன் சார் டிஃப்ரெண்ட்டு?
அது பக்கத்து பக்கத்து ஊர் தான் எல்லாமே, ஒரே டிஸ்ட்ரிக்ட் தான். நீங்கள் ஒரே ஒரே டிஸ்ட்ரிக்ட் தான். ஹெட்டாக ஹெட் குவார்ட்டர்ஸு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான். கோயம்புத்தூர் நீங்கள் நாலா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், அது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆகி போச்சு. கோயம்புத்தூர், ஈரோடு எல்லாமே இப்போ நீலகிரியே வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான். இப்போ எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு நிர்வாக வசதிக்காக ப பல மாவட்டங்களாக போச்சு. அன்றைக்கெல்லாம் ஒரே மாவட்டம் தான். உதாரணமாக சொல்லணும்னா இந்தியாவின் மான்செஸ்டர் குஜராத், குஜராத்தில் குஜராத் பம்பாய். அப்போ வந்து குஜராத் பம்பாயில் ஒரே ஸ்டேட்டாக இருந்தது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர் எது எது வரைக்கும் வரும்? ஏறக்குறைய ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வரும்.
கிட்டத்தட்ட சேலம் வரைக்கும்.
சேலம் வரைக்கும் வரும். சேலம், நாமக்கல், சென்னிமலை முழுக்க அந்த ஏரியா பூரா இது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தான். நீங்கள் ஏர்போர்ட்டு கோயம்புத்தூர் தான். பம்பாயிலேருந்து பர்ச்சேஸ் பண்ண வர்ற எல்லா marvadi எங்கே வந்து இறங்குவாங்க? கோயம்புத்தூர் தான். கதரு உட்பட எல்லா உடை விஷயங்கள் பூராமே கோயம்புத்தூர் தான். இப்போ காதியும் கோயம்புத்தூர் தான். அப்போது கதர் கடை வச்சுருந்தாங்க. கதர் கடை வச்சுருக்கிற பொழுது காங்கிரஸுக்கு இவங்க வந்து ஒரு ஆதரவாளர்கள். காதி காதினா அந்த கதர் கடை முதலாளி என்ன பண்ணுவார் கேட்டிங்கன்னா, பட்ட பட படன்னு வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை. நீங்கள் கதற்கடையில் வேலை பார்க்குற கதற்கடை முதலாளி எல்லாருமே அந்த கதர் வேட்டி கதர் சட்டை தான் கட்டுவாங்க. பார்த்தாலே ஒரு பளிச்சுன்னு இருக்கும். அப்புறம் காங்கிரஸ்காரர்களும் கதர் வேட்டி கதர் சட்டை தான்.
இப்போ இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் குமரன் சில்க்ஸ்னு ஒன்று திருப்பூரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க சார்.
ஆமாம் ஆமாம்
ரெண்டாயிரத்தி ஒன்றில் சென்னை சி the Chennai சில்க்ஸ்ன்னு மாறுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த வளர்ச்சி எப்படி சார் வருது?
எப்படி வருதுன்னா, தொழில் ரகசியம் என்னென்னா, இவங்க மதுரையிலேருந்து வந்து இப்போ இன்னும் அந்த நம்ம குமரன் சில்க்ஸ் இன்னும் இருக்குது, குமரன் சில்க்ஸு இருக்குது.
அவங்களோட தொழில் ரகசியம் என்ன சார்?
இந்த காலகட்டத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பூரில் சாரி கோயம்புத்தூர் எம்பியாக இருந்த சி கே குப்புசாமி காங்கிரஸ் கட்சியில் இருக்கார். அவர் வந்து சிவாஜி ரசிகர் மன்ற தலைவர். சிவாஜிக்கு காங்கிரஸை சீட்டு கொடுக்கலன்னு சிவாஜி பிள்ளைகள் பூரா என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் எதிர்த்து எலெக்ஷன் நிற்கிறாங்க. எப்போ இந்த இந்திரா காந்தி காலத்தில் எண்பத்தி நாலு வாக்கில் அப்படி நிற்கும்போது ஒரு ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் காம்ப்ரமைஸ் ஆகி அவங்களே எம்பி ஆக்கிடுது. யாரை? இந்த சிவாஜி பிள்ளைகளையே. அப்போது சிவாஜி பிள்ளைகளில் எம்பி ஆனதில் நம்ம திருச்சி அடைக்கல் ராஜு, கோயம்புத்தூர் சி கே குப்புசாமி எல்லாம் எம்பி ஆயிடுறாங்க.
அதாவது சிவாஜி ஆதரவாளர்கள்,
சிவாஜி ஆதரவாளர்கள். சி கே குப்புசாமி யார்? சி கே குப்புசாமினா இப்போ உத்தரகாண்ட் கவர்னராக இருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன், பழைய பிஜேபியினுடைய மாநில தலைவர், அவருடைய சொந்த சித்தப்பா. ராதாகிருஷ்ணனுடைய அப்பாவும் சி கே குப்புசாமி அண்ணன் தம்பிங்க. அவர் முதல் எம்பி. அப்போது சி கே குப்புசாமி தான் இவரை கூட்டிகிட்டு போகிறார். யாரை? நம்ம குழ குழந்தை வேலை கூட்டிகிட்டு போகிறார்.
குழந்தை
கூட்டிகிட்டு போய் ராஜீவ் காந்திகிட்ட இந்தியா முழுக்க காங்கிரஸ் கொடி ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி காங்கிரஸ் கொடி ஆர்டர். இதில் கதர் துணியில், கதர் துணியிலன்னா அந்த கஞ்சி போட்டு போட்டால் அப்படி மட்ட மட்ட மட்டம்னு பறக்கும். அப்போ அதான் ஆர்டர். ஆர்டர் கொடுத்து மூணு கோடி ரூபா அட்வான்ஸ் அந்த காலத்துலேயே.
அந்த காலத்திலேயே,
நீங்கள் எப்போ
அதாவது இந்தியா முழுவதுக்குமான தேவையை பூர்த்தி செய்யக்கூடியது கொடி, காங்கிரஸ் கொடி.
பூர்த்தி பூர்த்தி செய்கிறது நீங்கள் கொடி கொடி காங்கிரஸ் கொடி மூணு கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அட்வான்ஸ் கொடுத்து கொடி த தயார் பண்ணுறாரு. தயார் பண்ணுற நடக்கிற நேரத்தில் மறுபடியும் கொஞ்சம் பணம் பத்தலைன்னு நுழையும். மறுபடியும் சி கே குப்புசாமி மூலம் போய் ராஜீவ்காந்தி பார்க்குறாரு. ஐயா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் அவசரமாக தேவைப்படுது. சரி எப்படி தான் கொடுக்குறதான மறுபடியும் மூணு கோடி, எவ்வளவு? ஆறு கோடி ரூபாய் கொடுத்தாச்சு. ஒத் மொத்த கொடி ஆர்டருக்கான அத்தனை பணம் கொடுத்தாச்சு. இவங்க கொடி வெட்டி கிட்டி தைச்சி ஒரு பல நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் இரவு பகலாக கொடியை தைக்கிறாங்க. எல்லாம் எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு.
எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு,
எலெக்ஷன் நெ நெருங்கிட்டு இருக்கும்போது முதல் தவணையாக ஒரு அஞ்சு லட்சம் கோடி டெல்லிக்கு போயிடுச்சு. டெல்லிக்கு போய் முதல் அப்போ அந்த தேர்தல் வந்து ரெண்டு தடவை நடந்தது. எப்படி ரெண்டு தடவை நடந்ததுன்னா, ரெண்டு அதாவது ஒரு மாதம் அது நடுவில் இடைவெளி, இரண்டு கட்டமாக இடைவெளியில் நடந்தது.
இரண்டு கட்டமாக
முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சுது. இரண்டாவது கட்டம் பிரச்சாரம். நீங்கள் ரெண்டு கட்டமாக தேர்தல் நடந்து ரெண்டாம் கட்டம் முடிஞ்ச பிறகு தே ரிசல்ட் சொல்லுவாங்க. அது வரைக்கும் அந்த முதல் கட்டம் நடந்த தேர்தலை எண்ணாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. அப்போது முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சுது. முடிஞ்ச பிறகு கொஞ்சம் தான் கொடி சப்ளை பண்ணியிருக்காங்க. ராஜீவ் காந்தி அசாசினேஷன் எங்கள் ஸ்ரீபெரும்புதூர் நடந்துருச்சு. நடந்த பிறகு தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது. தேர்தலை தள்ளி வைக்கப்பட்டது. தள்ளி வைக்கப்பட்ட பிறகு நீங்கள் கொடி கிடி எதையுமே கட்டக்கூடாது. தேர்தல் எப்போனே கிடையாது. தேர்தலை அந்த தேதியே ஏன்னா ரொம்ப ராஜீவ்காந்தியுடைய அகால மரணம் இந்தியாவை அப்படியே நிலைகுலைய வச்சிருச்சு. அப்போது தேர்தல் தேதி, இரண்டாம் கட்ட தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை. கொடியை தைப்ப தைக்கிறது, கொடியை வாங்கிறது எல்லாம், கொடியை முதல்ல கொடுத்த கொடியே கட்டலை. அப்போது ராஜீவ் காந்தியினுடைய மரணம் இந்த காலகட்டத்தில் என்ன கேட்டிங்கன்னா ஆறு கோடி ரூபா பணம் இது கேரண்டி யார்?
குழந்தைகள்கிட்ட வந்துடுச்சு. C K Kuppusamy
C K Kuppusamy, Kovai நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் ராஜீவ் காந்திக்கு ரொம்ப விசுவாசி. எப்படின்னு கேட்டிங்கன்னா சிவாஜி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கார். அதன் பிறகு என்ன பண்ணுறார், ராஜீவ் காந்தியை பார்த்து ராஜீவ் காந்தி ஆதரவாளராக மாறிடுறார். ராஜீவ் காந்தி ஆதரவாளராக மாறிடுறாரு. கொஞ்சம் சீனியர், ரொம்ப மூத்தவர். அதனால் ராஜீவ் காந்தி எப்பவுமே அவர் மேலே ரொம்ப அன்பாக இருப்பார். இரண்டாவது முறை அவருக்கு சீட்டு இல்லைன்னு தெரிஞ்ச உடனேயும் நேராக நான் பார்லிமெண்ட்டு ராஜீவ் உடைய அலுவலகத்துக்கு போகிறாரு. போய் எனக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும், எனக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும், சீட்டு கொடுக்கலைன்னா நான் அரசியல் விட்டே ஒதுங்கிடுவேன். அதாவது நான் அதை எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன். ரொம்ப அவர் ஆ அதுதான் ஆ கரெக்ட் அப்படியே வச்சுங்க.
எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறாரு, எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறாருன்னு வச்சுக்கலாம்.
பண்ண உடனேயும் ராஜீவ்காந்தி பதறி போய் இல்லை இல்லை உங்களுக்கு மறுபடியும் சீட்டு, மறுபடியும் சீட்டு, மறுபடியும் அவர் தான் கோயம்புத்தூர் இரண்டாவது முறை ஜெயிக்கிறார். இந்த நம்பிக்கையில் தான் குழந்தைவேலு காங்கிரஸ் கொடி ஆர்டரை கூட்டிகிட்டு போய் திருப்பூரில் ஆறு கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து, முதல்ல மூணு கோடி, ரெண்டாவது மூணு கோடி, ஆறு கோடி வாங்கி கொடுத்த பிறகு தேர்தல் நின்று போச்சு. இதை கேட்பதற்கு ஆள் இல்லை. காங்கிரஸே ஜெயிக்குது, கொடி ஆர்டரு அதோடு முடிஞ்சு போச்சு. வாங்கின ஆறு கோடி ரூபா அது யார் யார் கொடுத்தா யார் வாங்கினா எல்லாமே மறக்கப்பட்டது.
ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து காங்கிரஸ் சென்னை சில்க்ஸ் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு.
அதுதான் உண்மை. அவங்க முதல்ல என்ன பண்ணுறாங்க, ஸ்ரீ குமரன் சில்க்ஸ்ன்னு வைக்கிறாங்க. குமரன் சில்க்ஸ், குமரன் சில்க்ஸ்னு ஒரு கடை இருக்குது. எங்கள் முதல்ல திருப்பூரில் மட்டும் வைக்கிறாங்க, இன்னும் அந்த கடை இருக்குது. எங்கள் முனிசிபாலிட்டி பக்கத்தில் குமரன் சில்க்ஸ் அந்த கடை இருக்குது. அதே பேரில் சென்னையில் வந்து குமரன் சில்க்ஸ்னு வைக்கிறாங்க. அப்போ முதல்ல குமரன் சில்க்ஸ்னு சென்னையில் ஒரு ஒரு கடை வச்சுருக்காங்க. திருப்பூரில் வச்சுருந்ததுனால அந்த கடை யாருக்கும் தெரியல. தமிழ்நாடு முழுக்க குமரன் சில்க்ஸ்னு வச்சோடனையும் இல்லை இல்லை நாங்கள் குமரன் சில்க்ஸ் நடத்திட்டு இருக்கோம், நீங்கள் வைக்கக்கூடாதுன்னு அப்ஜெக்ஷன் பண்ணி கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போன பிறகு தான் இவங்களுக்கு ஆஸ்தான ஜோசியர் ஒருத்தர், அவருக்கு இன்னும் அவருக்கு வந்து பல லட்சக்கணக்கான ரூபா கொடுத்து கார் வாங்கி கொடுத்து அவர் சௌ பங்களா கட்டி கொடுத்து சௌரியமாக வச்சுருக்காங்க. அவர் தான் அஸ்ட்ராலஜி படி தி சென்னை சில்க்ஸுங்கிற பேரை உருவாக்கி கொடுக்குறார். உருவாக்கி எங்கே நாங்கள் எனக்கு அந்த அந்த குமரன் சில்க்ஸை விட்டுட்டு சென்னை சில்க்ஸுங்கிற பேரை எடுத்து கொண்டு போய் பழனியில் கொண்டு போய் போட்டு முருகனுடைய பாதத்தில் வச்சு அந்த பேரை அவர் தான் எடுத்து எடுத்து கொடுக்குறார். யார்? அந்த ஒரு ஜோசியர். அதுதான் the chennai silks. Chennai சில்க்ஸ்னு முதல் பிரான்ச் ஆரம்பிக்கிறாங்க. மிகப்பெரிய வெற்றி. இவங்களுடைய வெற்றியினுடைய ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரத்தில் எல்லாருமே பட்டு சாரி, பட்டு தான். நீங்கள் ஜவுளி கடைனாலே பட்டு பாரம்பரியம் தான். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சின்ன சின்ன தறி வச்சுருக்காங்கல்ல, நெய்கிற தறி, பட்டு நெய்கிற தறி எல்லாருக்குமே பணத்தை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க.
நேரடி கொள்முதல்.
நேரடி கொள்முதல். ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட நீங்கள் பட்டு புடவை உற்பத்தியாளர்கள் தறி வச்சுருப்பானல்ல, அந்த தறியை பூராமல் இவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அவன் என்ன ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சு புடவை பத்து புடவை நெய்வான். ஒரு புடவை ஒரு பத்தாயிரம் ரூபானா பத்து புடவை ஒரு லட்சம் ரூபாய்க்கு நெய்வான். இல்லை கையில் க கை தறி தானே. அப்போ என்ன பண்ணுறாங்க, எப்போ அந்த தறிக்கு எவ்வளோ இன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க? ஐயா நாங்கள் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம். சரி, இப்போ வேல்யூ போடு, எவ்வளோ வரும்? ஒரு ஒரு லட்ச ரூபா வரும், ஒன்றரை லட்ச ரூபா வரும். இந்த ஒன்றரை லட்ச ரூபா இது யாருக்கு சொந்தமானது? சென்னை சில்க் சொந்தமானது. ரைட்டு. உனக்கு தேவையான பாவை நாங்கள் தரோம். பாவுனா நூல், மூலப்பொருளை கொடுத்துறது.
மூலப்பொருளை கொடுத்துரு.
உனக்கு என்ன கூலி? இது ஒரு ஒரு புடவை நினச்சா எனக்கு ஒரு மூணாயிரரூவா கூலி, ஒரு இருபதாயிரரூவா பத்தாயிரரூவா பட்டு புடவை நெஞ்சால் அவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தை குட்டி எல்லாமே பொண்டாட்டி புள்ள பெருசு கிருசு அப்பா அம்மா, நீங்கள் என்ன காஞ்சிபுரம் பா போய் ஆ அப்போ அப்போ தெரியும் உங்களுக்கு.
நான் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் தான் சார், நான் பார்த்துருக்கேன்.
அப்போ தறியிலேருந்து காஞ்சிபுரத்தில் வியாபாரிக்கு வரும், புரோக்கர்ஸ் இருக்காங்க, வியாபாரிட்டு வரும்.
புரோக்கர்ஸ் இருப்பாங்க.
அவன் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி வச்சுருப்பான். அவன் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் லாபம் வைப்பான். அவன் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் லாபம் வைப்பான். ரெண்டு கை மாறும்போது இருபது இருபது நாற்பது பர்சன்ட் மாறிடும். இப்போ சென்னை சில்க்ஸுக்கு அந்த நாற்பது பர்சன்ட் மிச்சம். இதுதான். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, விலை குறைச்சி கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் காஞ்சிபுரத்தில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா, புரோக்கர் மூலம் போனீங்கன்னா, நீங்கள் தறியிலே தறிக்கார ஒரு லாபம் வைப்பான், தறியிலேருந்து வாங்குகிற இன்னொரு வியாபாரி ஒரு லாபம் வைப்பான், அவன் ஹோல்சேல் கடைக்கு வரும்போது ஒரு லாபம். அப்போ மூணு கை மாறும்போது மூணு இருபது அறுபது பர்சன்ட் ப்ராஃபிட்டு நேரடியாகவே யாருக்கு கிடைக்குது? சென்னை சில்க்ஸு கிடைக்குது. இதுதான் அப்போ இவர்களுடைய மிகப்பெரிய மற்ற கடையை விட சென்னை சில்க்ஸில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் விலை குறைவாக இருக்கும், நிறைய டிசைன் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசைன் இவங்களே டிசைனை தயார் பண்ணி இந்த இதை அவங்க அவங்களுக்கு அனுப்புவாங்க. ஏன்னா சொந்த தறி, இவங்க எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணுறதுனால டிசைனும் இவங்களே தயார் பண்ணுறாங்க, உருவாக்குறாங்க. ரெண்டாவது நூலும் இவங்களே கொடுத்துட்றாங்க, தறியும் சொந்த தறி. மற்ற கடையில் நீங்கள் போத்தீஸோ மற்ற சரவணாவோ நீங்கள் எந்த ஜவுளி கடை நல்லியோ இப்படி எந்த கடையிலும் பட்டு பாரம்பரியம் ஏறக்குறைய நாற்பது ஐம்பது வருஷமாக ஓட்டுற கடை, அறுபது வருஷமாக ஓட்டுற கடைகளை விட சென்னை சில்க்ஸு திடீர்னு மார்க்கெட்டில் போது அவங்களுக்கு காம்படேட்டாக மாறிடுறாங்க. காம்பு காம்படேட்டாக மாறுறதுக்கு ஒரே காரணம் சொந்த தயாரிப்பு. இதுதான். இதுக்கு இது இதுக்கு பின்னணியில் இன்னொரு விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லா பிராண்டடு ஜ ஜவுளிகளுமே சென்னை சில்க்ஸில் வந்து உங்களுக்கு மற்ற கடைகளை விட ஒரு இருபது டு முப்பது பர்சன்ட் விலை குறைவாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மற்ற எல்லா ஜவுளி நிறுவனங்களுக்கும் நீங்கள் ஒரு முப்பது டு நாற்பத்தஞ்சு நாள் கிரெடிட் கொடுக்கலாம். நீங்கள் சரவணாலையெல்லாம் அறுபது நாள் கிரெடிட். சூரத்து மில்லு இருக்குது, பம்பாயில் இருக்கிற மில்லு இருக்குது, அகமதாபாத் மில்லு இருக்குது. எல்லாமே நீங்கள் ஒரு கோடி ரூபா சரக்குனா ஒரு அறுபது நாள் கடன் வேலை போட்டுருவான். அறுபது நாள் கழித்து வந்து ஒரு ஒன் தேர்ட் வாங்கிட்டு போவான். ஒரு கோடி ரூபா சரக்குக்கு ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு போவான். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவான், ஒரு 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 கோடி ரூபா சரக்கு போடுவான். அடுத்த மாதம் வந்து அதில் ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு போவான். அப்போது இந்த பணம் வரும், ஒரு கோடி ரூபா சரக்குக்கு பணம் வருவதற்கு எப்படியும் மூணு மாதம் ஆயிரும். மூணு மாதத்துக்குள்ளே மூணு மாதம் கழித்து மறுபடியும் ஒரு ஒரு கோடி ரூபா சரக்கு அவங்ககிட்ட இருந்து இருந்துகிட்டே இருக்கும். சென்னை சில்க்ஸை பொறுத்தவரைக்கும் என்ன என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, நேராக இவங்க ஆட்கள் நேராக மில்லுக்கு போவான். மில்லுக்கு போய் என்ன என்ன விளப்பா அந்த துணி இது வந்து ஒரு ஐநூறுரூவா மீட்ரு, இந்தா நான் பணம் கொடுத்துட்றேன், எனக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடு. ஒரு ஆயிரம் ரூபா துணி எவ்வளோ கேட்பாங்க? ஏழ்நூற்றம்பது ரூபா கேட்பாங்க. ஏழ்நூற்றம்பது ரூபா சரி, எனக்கு வந்து ஒரு பத்தாயிரம் மீட்டர் எடுத்துக்கிறேன், இதில் பத்தாயிரம் அதில் பத்தாயிரம், இப்படி எல்லாமே என்ன பண்ணுவாங்க இவங்க அந்த பணம் இருக்கிறதுனால பல்க்கு பல்காக அடித்து வாங்கிக்கிறது.
பல்க்கு பல்காக வாங்கிக்குவாங்க.
பர்ச்சேஸ்லேயே ஒரு ப்ராஃபிட் பார்த்துறது. நீங்கள் அவன் அவன் மில்லுக்காரன் கடன் அனுப்பிச்சான்னா எவ்வளோக்கு அனுப்புவான்? ஒரு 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 சேலை சேரீ இருக்குது. இப்போ காட்டன் சேரீலாம் வந்து சூரத் தான், முழுக்க டிசைனர்ஸ் பூராமே சூரத் தான். நீங்கள் அந்த காடா ஐட்டம் பூராமே. அப்போ அங்கே ஒரு மீட்டர் ஒரு ஐம்பது ரூபா சொன்னால் இவங்க ஒரு பேல் ஒரு லட்சம் மீட்ரு ஐம்பது ரூபானா நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா இல்லை ஐம்பது ஐம்பது லட்ச ரூபானா இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாமே அட்வான்ஸ் கேஷ் பர்ச்சேஸ். அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் ப்ராஃபிட் வந்துடும். ஏன்னா அவன் கொடுத்துட்டு மூணு மாதம் ஆகும் வசூல் பண்ணுறதுக்கு. மூணு மாதம் கழிச்சு எப்படி வசூலாகும்? இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பர்சன்டாக தான் வசூலாகும். ஒரு கோடி ரூபாய் சரக்கு கொடுத்தான்னா நாலு இருபத்தஞ்சி லட்ச ரூபா எவ்வளோ மாதம் ஆயிரும்? நாலு மாதம் ஆயிரும். ஆனால் சென்னை சில்க்ஸை பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, கடனே வே வேண்டாம்ப்பா, எனக்கு விலையை அடித்து கொடு, அடித்து கொடுத்து அடித்து விற்கிறது. டிசைனும் நிறைய கிடைக்கும், ரேட்டும் குறைவாக கிடைக்கும், வியாபாரமும் இங்கே அவங்களுக்கு ஏறக்குறைய ஒரு முப்பது நாற்பது பிரான்ச் இருக்குது. ஒரு ஒரு ப பத்தாயிரம் மீட்டர்னா ஒரு லட்சம் மீட்ரு வாங்கினாங்கன்னா பத்து கடைகள் பத்தாயிரம் பத்தாயிரம் மீட்டரை பிரித்து பிரித்து கொடுத்துருவாங்க. இதுதான் இவர்களுடைய வியாபார தந்திரம். இதில் இது இப்போ வந்து இவங்க சென்னை சில்க்ஸு நகைக்கடையும் வந்துருச்சு.
இப்போ அதுதான் சார் கேள்வி. இப்போது சரவணா ஸ்டோருக்கு வந்து ஒரு ஃபார்மேட் இருக்குது, அவங்களுடைய வியாபார யுக்தி வேறு, இவங்களுக்கு ஒரு வியாபார யுக்தி வேறு.
ஆ
இப்போ வரவங்க எல்லாருமே டெக்ஸ்டைல்லேருந்து தான் அவங்களுடைய தொழிலை தொடங்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தங்கத்துலேயும் வர்றதுக்கு என்ன சார் காரணம்? இவங்களும் குமரன் தங்க மாளிகை வச்சுருக்காங்க. எல்லா டெக்ஸ்டைல் நிறுவனத்துக்குமே தங்கம் தங்கமும் ஒரு பிஸ்னஸாக இருக்குது. இதுக்கு என்ன சார் காரணம்?
என்ன காரணம்னா நல்ல அருமையான கேள்வி. இப்போது சென்னை சில்க்ஸ் இருக்குது. சென்னை சில்க்ஸு இப்போ நம்ம t nagar இல் இருக்குது. ஒரு அஞ்சு ஃப்ளோர் இருக்குது. அஞ்சு ஃப்ளோர், ஒரு ஃப்ளோருக்கு குறைந்தது ஒரு இரநூறு பேர் வேணும். அஞ்சு ஃப்ளோருக்கு எவ்வளோ பேர் வேணும்? ஆயிரம் பேர் வேணும். ஆயிரம் பேர் அஞ்சு ஃப்ளோருக்கு ஏறக்குறைய ஒரு ஒரு ஃப்ளோருக்கு குறைஞ்சது ஒரு நூறு கோடி ரூபா சரக்கு இருக்கணும். அஞ்சு ஃப்ளோருக்கு ஐநூறு கோடி ரூபா சரக்கு இருக்கணும். ஐநூறு கோடி ரூபா சரக்கு, நீங்கள் ஆயிரம் ஆட்கள், எவ்வளோ வியாபாரம் ஆகுன்னா ஒரு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் வியாபாரம் ஆகும். இவ்வளோ செட்டப்புக்கும். இதுக்கு வரவனுக்கு போகிறான், நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு துணி எடுத்து துணி எடுத்து கொடுக்குறவன் ஒரு சட்டை வாங்க போகிறான், ஒரு பீட்டர் இங்கிலாந்து சட்டை வாங்க போகிறான் ஐநூறுரூவா. அவன் ஒரு பீட்டர் இங்கிலாந்து பேண்ட் வாங்க போகிறான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு நூறு
ஷர்ட்டு
சட்டை பேண்ட் எடுத்து போட்டும் பார்ப்பான். எதில் போய் நீங்கள் ட்ரையல் ரூமில் போய் போட்டும் பார்ப்பான்.
ட்ரையல் ரூம்
போட்டு பார்த்து திருப்பி கொண்டு வந்து ஒரு சட்டை ஒரு பேண்ட் எடுப்பான். அப்போ எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் அந்த அந்த அவனுக்கு எவ்வளோ பேர் வியாபாரம் பண்ணணும்னா பேண்ட்டு பேண்ட்டு காமிக்கிறதுக்கு ஒரு ஆள், சட்டை காமிக்கிறதுக்கு ஒரு ஆள், ட்ரையல் பார்க்க ட்ரையல் பார்க்கறதுக்கு ஒரு ஆள், அதை வெட்டி சின்னதாக தைச்சி கொடுக்குறதுக்கு ஒரு ஆள், அஞ்சு பேர் அவனுக்கு வேலை பார்க்கணும். எவ்வளோ எவ்வளோ நேரம்? ஒரு கால் மணி நேரம். இதுதான் ஒரு குறைந்தது ஒரு ஆள் ஒரு ஐம்பது ஒரு ஒரு கல்யாண கோஷ்டி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இருபது முப்பது பேர் வந்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் ஆகும். இதுக்கு எத்தனை பேர் வேலை செய்யணும்? அஞ்சு ஃப்ளோரில் ஆயிரம் பேர் வேலை செய்யணும்.
ஆயிரம்.
ஆயிரம் பேர் வேலை செய்யணும். இதுக்கு நடுவில் கீழே பார்க்கிங், எது two wheel parking, two wheel பார்க்கிங்கில் ஒரு இருபத்தஞ்சி பேர் வேலை பார்க்கணும். இப்படி வேலை பார்த்தா தான் ஒரு நாளைக்கு ஒரு குறைந்தது ஒரு ரெண்டுலேருந்து மூணு கோடி ரூபாய் வியாபாரம் நடக்கும். இதே நகைக்கடை நீங்கள் வைர நெக்லஸ் காமிப்பான், ஒட்டியானம் காமிப்பான், தங்க நகை காமிப்பான், தோடு காமிப்பான், ஒத்தக்கல் மூக்குத்தி காமிப்பான், அப்புறம் வைர நெக்லஸ் எல்லாம் எவ்வளோ விலை வரும்? குறைந்தது அஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபாய் வரைக்கும்.
ஒரு கல்யாணத்துக்கு எடுத்து வந்தாங்கன்னா பத்து லட்ச ரூபா கிட்ட ஆகிடும்.
பத்து லட்ச ரூபா. அப்போது இது மூணு கோடி டு அஞ்சு கோடி வியாபாரம். இது அதே அஞ்சு கோடி ரூபாய் வியாபாரம் ஒரே ஃப்ளோர் தான், ஒரே ஃப்ளோர் தான். ஏறக்குறைய அதிகபட்சம் எத்தனை பேர் இருப்பாங்க கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது பெண்கள் இருப்பாங்க. ஐம்பது ஐம்பது பெண்கள் இருப்பாங்க. அங்கே எவ்வளோ பேர் இருப்பான்? ஆயிரம் பேர் இருப்பான். ஆயிரம் பேர் செய்கிற வியாபாரம் அஞ்சு கோடி. இங்கே ஒரே ஃப்ளோர் தான், ஐம்பது பெண்கள் தான் இருப்பாங்க.
ஐம்பது பெண்கள் நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசுகிறவங்க இருந்தாங்கன்னா இங்கே பத்து கோடி வியாபாரம் ஆகுது. அதனால தான் இப்போ பத்து கோடி வியாபாரம் ஆகுது. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜவுளி வந்து நேரடியாக போய் நீங்கள் டிசைனுக்கு போய் ஒரு ஆள் பர்ச்சேஸுக்கு போகணும்.
பர்ச்சேஸ் மேனேஜர்னு ஒருத்தர்
பர்ச்சேஸ் மேனேஜர் அது ஒரு டீமே போகும். ஆண்கள் பெண்கள், பெண்களுக்கு பெண்கள் போவாங்க, ஆண்களுக்கு ஆண்கள் போவாங்க. அவங்க ஃப்ளைட்டில் பறந்து பம்பாய், அகமதாபாத்து, சூரத்து, இப்படி எல்லா எல்லா இடத்துக்கும் போயிட்டுருப்பாங்க. ஆனால் நகையை பொறுத்தவரை ஒரு கோடி ரூபா நகை வேணும்னு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா marvadi ஒரு கோடி ரூபா நகை எல்லா டிசைனும் கொண்டு வச்சுட்டு போயிடுவோம். t nagar இல் ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் aramnaadu நகை மாளிகை அப்படின்னு போர்டை போட்டுட்டு ஏசியை போட்டுட்டு ஐம்பது பேரை வேலைக்கு வச்சிட்டிங்கன்னா ஐம்பது கோடி ரூபா நகை உள்ளே வந்துடும். கல்யாண கோஷ்டி ஜவுளி கடையில் ஜவுளி எடுத்துகிட்டு நேரம் எங்கே வந்துடுவாங்க?
தங்கத்தை வந்து
நகை கடை. அவன் அவங்களே நகை கடை இல்லைன்னா வேறு கடைக்கு போயிடுவான். இந்த இந்த லாபம் வேறு கடைக்கு போகுது. அப்போ சென்னை சில்க்ஸ் பார்த்தாங்க, இது நமக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டு நம்ம இழந்துடுறோம், சென்னை சில்க்ஸு இழந்துடுறோம். அப்போது அதே காம்பவுண்டுக்குள்ளேயே நகைக்கடை, அப்போ அந்த வியாபாரமும் இவங்களுக்கு வருது. இதுதான் எல்லா ஜவுளி கடை நிறுவனங்கள் பூராம நீங்கள் இது தங்க நகை மாளிகை வர்றதுக்கு காரணம் இவங்க வியாபாரம் வேறு எங்கேயும் போகக்கூடாது. நீங்கள் பாண்டிச்சேரி, வேலூர், கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூர் எல்லா ஊர்லேயுமே ஜவுளி கடைக்காரன் நகை கடை வச்சுருக்கான். நீங்கள் மார்வாடிகள் கொண்டு வந்து வந்து டெய்லி கணக்கு பார்ப்பான், நான் கொடுத்த நகையெல்லாம் இருக்கா, இருக்குது, இருந்தால் நகை, இல்லைன்னா பணம்னா பணம். அப்போது இது இது இதில் எப்படி கேட்டிங்கன்னா, குறைந்தபட்சம் ஒரு கஸ்டமர் வந்தால் மினிமம் ஒரு அஞ்சு பவுன் எடுத்தால நீங்கள் ஒரு ஒரு பவுன் ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபா இருக்குது. அஞ்சு பவுன் எவ்வளோ ஆச்சு?
ரெண்டு லட்சம்
ரெண்டு லட்ச ரூபா. ரெண்டு லட்ச ரூபாய் ஜவுளி எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் வருவான்? ஒரு பெரிய கும்பலை வந்து இறங்குவான். அப்போ இதுதான். அப்போ இந்த வியாபாரத்தை நம்ம விட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் எல்லாருமே. நீங்கள் இப்படி இப்போ ஆரம்பத்தில் அது சென்னை சில்க்ஸ் ஆரம்பித்த ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை இன்னும் இருக்குது திருப்பூரில், அதே பேரில் இருக்குது. அதான் முத முதல்ல அவங்க ஆரம்பித்த ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை இன்றைக்கி திருப்பூரில் நகை இப்போ சென்னை சில்க்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. திருப்பூரில் தான் முதல் அவங்க எல்லாமே குடும்ப குடும்பம் எல்லாமே இப்போ திருப்பூர் தான் இருக்காங்க, திருப்பூர் ஈரோடு தான் இருக்காங்க. ஆனால் ஜவுளி கடை பக்கத்துலேயே அவங்க காரை விட்டு இறங்கி ஜவுளி எடுத்துகிட்டு அப்படியே பின்னாடி வழியே வழி இருக்குன்னா முன்னாடி வழியாக இங்கே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஜவுளி எடுக்கிறாங்கன்னா இங்கே நான் நான் ஜுவல்லரியில் பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து நகை எடுக்கிறாங்க.
தங்க
ரெண்டாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது. பட்டு துணி பூராமல் மற்ற கடையை விட விலையும் கம்மியாக இருக்குது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சொந்த தறி இருக்கிறதுனால நிறைய லேட்டஸ்ட் டிசைன் உருவாக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அங்கே ஒருத்தர் வேலைக்கு இருக்கார். நீங்கள் லேட்டஸ்ட்டாக உலகத்தில் என்ன டிசைன் வருதோ பட்டு புடவைக்கு அதை உட்காந்து எல்லாம் டவுன்லோடு பண்ணி உடனே காஞ்சிபுரம் வந்துடும். இன்றைக்கி ஏறக்குறைய பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஜவுளி வியாபாரம் மட்டும் ஏறக்குறைய ஒரு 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 கடைக்கு குறைந்தபட்சம் நீங்கள் மூணு கோடி ரூபானா வருஷம் ஆயிரம் கோடி ரூபாய் வியாபாரம். தமிழ்நாடு முழுக்க இருபதாயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் ஜவுளியில். சாதாரணமாக ஒரு மூணு கோடி ரூபாயில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் இப்போ வருடத்துக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு அவங்க அவங்களுடைய டேர்ன் ஓவர் இருக்குது. இதில் இன்னொரு பெரிய பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த டிவிஎஸ் நிறுவனத்தை போல் வெளியாட்கள் மேனேஜ்மெண்ட்லேயே கிடையாது. அவங்க ஐந்து பேர், அவங்க குடும்பம் ஐந்து பேர், அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆண்கள் பசங்க அவர்களுடைய நிறுவனத்தில் மே ஏன்னா தொழில் ரகசியம் வெளியில் போயிடக்கூடாது. அவங்க அவங்க குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேருமே நீங்கள் மேனேஜிங் டைரக்டர்ஸ், ஒவ்வொரு கடையும் நிர்வாகம் அவங்க தான். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொழிலாளர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறது. அவங்க வேலை வேலை பார்க்குற எல்லா தொழிலாளர்களுக்குமே தொழிலாளர் நல வாரியம் அறிவித்திருக்கிற ப்ராவிடன்ட் ஃபண்டு இல்லை, இஎஸ்ஐ இல்லை. நீங்கள் வேஜ் போர்டு கமிட்டி, சம்பள கமிட்டி என்ன சம்பளத்தை சொல்லுதோ அந்த சம்பளத்தை கொடுக்கறதில்ல. இது இந்த நிறுவனத்தின் மேலே பெரிய குற்றச்சாட்டு. அதே போல் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஜிஎஸ்டி கட்டுவாங்கன்னா கட்டுறதில்லை. எல்லாமே லோ இன்வாய்ஸ் தான். இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு சரக்கு உள்ளே வருதுன்னா அங்கேயே marvadi கிட்டே சொல்லி பணம் கொடுத்துறதாச்சே, அப்போ எவ்வளோ பில்லு போட்டு அனுப்புவான்? ஐம்பது லட்சத்துக்கு தான்.
கிட்டத்தட்ட எல்லா நிறுவனமே இது மாதிரி.
எல்லா நிறுவனம் இதுதான் பண்ணுறான். நீ பில்லே போடுறதில்ல, பர்ச்சேஸுக்கும் பில்லுக்கும் டேலியே ஆகாது. marvadi னா நீ கேட்கவே வேண்டியதில்லை, அவன் போடுறதே இல்லை. வரி ஏய்ப்பு என்பது மிக எளிதாக செய்வதற்கு நிறைய வழி இருக்குது. ஆனால் நிறைய இப்போ போத்தீஸ் ஆகட்டும், சென்னை சில்க்ஸ் ஆகட்டும், சரவணா ஆகட்டும், ஏறக்குறைய நீங்கள் t nagar இல் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஜவுளி நிறுவனங்கள், தங்க நகை மாளிகை எல்லாமே பல ஆயிரம் கோடி வரி ஏய்ப்பு.
ஜெயச்சந்திரன்
பல நீங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறாங்கன்னா நீங்கள் இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரி கட்டணும். கமர்ஷியல் டேக்ஸு ஜிஎஸ்டி உள்ளேயே போகிறதில்ல, உள்ளேயே போகிறதில்ல. என்ன காரணம் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு மேலே மேல்மட்ட தொடர்பு, ஆடிட்டர் நேராக கொண்டு கொடுத்து காசு கொடுத்துட்டு வந்துடுவான். அப்போது அது நடக்குது. ரெண்டாவது, இந்த தொழிலாளர்களுக்கு இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி பெரிய போராட்டம் பண்ணி இப்போ சமீபத்தில் ஒரு இருக்க போடணுங்கிறான் போட்டிருக்கான்.
கேரளாவில் போட்டிருக்காங்க சார்.
ஏன்னா கேரளாவில் கம்யூனிஸ்டுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்குது, இங்கே அந்த ஆதிக்கம் இல்லை. அப்போது நீங்கள் இதில் மனிதாபிமானமாக பார்க்கக்கூடிய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் பத்து மணிக்கு உள்ளே போகிறாங்க, ராத்திரி ஒம்பது மணிக்கு தான் வெளியே வெளியே வர்றாங்க. அது வரைக்கும் அவர்களுக்கு ஓய்வே கிடையாது, நின்றுட்டே தான் இருக்கணும்.
நின்றுட்டே தான் இருக்கணும்.
இது இத்தனை கோடி ரூபா சம்பாதிக்கிற முதலாளிகளுக்கு இதயத்தில் ஈரமே இல்லைங்கிறது தான் பெரிய ஒரு சோகம். பெண்கள் நீங்கள் மாதவிடாய் டைம் இருக்குது, அப்போ அந்த நேரத்தில் கூட அவங்க என்ன என்ன பண்ணியிருக்கணும், நின்றுட்டே தான் இருக்கணும்.
இத்தனை கோடி ரூபா இந்த நிறு நிறுவனங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குறாங்க. சென்னை சில்க்ஸுக்கு இப்போ நீங்கள் பெங்களூரில் இருக்குது, இப்போ தாண்டி இப்போ தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவில் இருக்குது, திருவனந்தபுரத்தில் இருக்குது. இவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் இந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எந்த எந்த விதமான மனிதாபிமான அடிப்படை சலுகைகளே கிடையாது. யாருக்கும் இஎஸ்ஐ இருக்கான்னா இஎஸ்ஐ இருக்காது. அவன் மெடிக்கல்லாம் அவன் தனியாக போய் செலவு பண்ணிக்க வேண்டியதுதான்.
எல்லா உரிமையும் மறுக்கப்படுது.
ஆ இதை இந்த அரசாங்கம் பார்த்துட்ருக்கு. என்ன காரணம்? தேர்தல் வரும்போது ஒரு அஞ்சு கோடி ரூபா நிதி கொடுத்துருவோம். Chennai Chennai silks Chennai silks Congress கட்சி, காங்கிரஸ் கட்சிக்கு நிதி கொடுத்தவன் யார்? அப்பாவி மக்கள் தான் நிதி கொடுத்துருப்பான். அந்த நிறுவனத்தில் நிறுவனத்தில் ஆறு கோடி ரூபா தான் இவ இவர்களுடைய மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்போது இதில் காங்கிரஸ் கட்சி வந்து சுதந்திரக்காக போராடுற கட்சி, நூறு வருஷம் கட்சி. இதில் இந்த நிறுவனத்திலிருந்து இவ்வளோ பெரிய நிறுவனமான சென்னை சில்க்ஸு அடிப்படை தொழிலாளிகளுக்கு எந்த விதமான சலுகையும் இல்லாமல் அவர்களை கசக்கி பிழிவது தான் உண்மையாகவே வேத. பல பல கோடி சம்பாரித்து கொடுக்குறான், பல ஆயிரம் கோடி. நீங்கள் இருபதாயிரம் கோடி ரூபா வருஷம் டர்ன் ஓவர்னா குறைஞ்ச நாற்பது பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்கும். அப்போ எவ்வளோ வச்சு இருபதாயிரத்துக்கு எட்டாயிரம் கோடி ரூபா ப்ராஃபிட் வருது. எட்டாயிரம் கோடி ரூபாயில் நீங்கள் மூணாயிரம் கோடி செலவு போடுங்க, வருஷம் ஐயாயிரம் கோடி ரூபா வருமானம் வருது. இது யார் செஞ்ச, யார் ஈட்டு கொடுக்குறா? தொழிலாளி தான் ஈட்டு கொடுக்குறான். காண்பதெல்லாம் தொழிலாளி படைத்தான், அவன் கண்டது என்னவோ வறுமை தாண்டான்னு நீங்கள் இவர் பேசுவார், நீங்கள் நம்ம பாவேந்தர் பாடுவார். அதே போல தான் எல்லா நிறுவனங்களுமே இதையே தான் கடைபிடிக்குது. இது சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும். தொழிலாளர்களுக்கு இது எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை, எந்த விதமான பணி பாதுகாப்பை நிரந்தரமாக கிடையாது. ஆனால் சட்டம் மட்டும் இருக்குது. எதில்? பேப்பரில் இருக்குது சட்டம், சட்டம் பைலாவில் இருக்குது. ஆனால் எந்த கடையும் அதை செயல்படுத்துவதில்லை.
செயல் செயல்படுத்துகிறோம்.
இதை டிராபிக் ராமசாமி கிளம்பியே போராட்டம் பண்ணிட்டு இருந்தார், அவரும் இறந்து போயிட்டார். இதை கேட்பதற்கு பேசுவதற்கு எந்த நாதியும் இல்லை.
ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணிடுவோம் சார். இது அரசும் இதை கையில் எடுக்கணும், இந்த நிறுவனங்களும் இதை பார்த்துட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு மனிதாபிமானமாக அவங்க இதை செயல்படுத்தணும். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.